April 14 பிற்பகல் 1:30 மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் மாமன்னன் சித்திரை திருநாள் சிறப்பு திரைப்படம்.
ஏய், குடிச்சிட்டு ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? இந்த சிகரெட்டு சரக்கு ஸ்மெல் எதுவுமே உனக்கு ஆகாதடா. நீ எப்படா இதுக்கு அடிமையான? இதுக்காகவாடா உன்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்த?
நீ எங்க என்ன கஷ்டப்பட்டு வளர்த்த? ஏய், நானே கஷ்டப்பட்டு நானே தான் வளர்ந்தேன்.
டேய் அருண், இப்படியே நீ குடிச்சுக்கிட்டே இருந்தனா செத்து போன உங்க அம்மா திரும்ப வந்துருவாளா? இல்ல உன்னை விட்டு பிரிஞ்சு போன உன் பொண்டாட்டி திவ்யா தான் மறுபடியும் அவன் கூட ஒன்னா சேர்ந்து வாழ போறாளா? நீ ஏன்டா உன் உடம்ப நீயே அழிச்சுக்கிற?
யோ, நீ வாழ்ந்து முடிச்சாலு என்னோட வயசுல எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிச்சிட்ட. ஆனா நான் அப்படி இல்லை. எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து நான் மனசார யாருக்குமே எந்த துரோகமும் பண்ணதில்ல. ஆனா இன்னைக்கு என்னோட வாழ்க்கைய பாத்தியா எப்படி இருக்குது? முன்னெல்லாம் வீட்டுக்கு போனா, ஏண்டா அருண் இப்படியா வெறும் வயித்துல இருக்கிறது, நல்லா சாப்பிட்டா தானடா உடம்பு நல்லா இருக்கும், சுவர் இருந்தா தானே சித்திரம் வரைய முடியும்னு என்னோட அம்மா என்னை திட்டி அன்பா அக்கறையா எனக்கு சாப்பாடு கொடுப்பா. ஆனா இப்போ நான் அந்த வீட்டுக்கு போனா சாப்பிட்டியான்னு என்னை பார்த்து கேட்கறது கூட அன்பா அக்கறையா அந்த வீட்டுல ஒரு உசுறு கூட இல்லப்பா. வாழ்க்கையில காசு பணம் இல்லாட்டினாலும் ஏன் வேலையே இல்லைனாலும் ரொம்ப சந்தோஷமா மன நிம்மதியா இருந்த. குனிஞ்ச தலை நிமிராம நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருந்த என் பின்னாடி அந்த திவ்யா வாழ்ந்தா உன் கூட தான் வாழ்வேன், இல்லைன்னா செத்து போயிடுவேன்னு சொல்லி அவ கழுத்துல என்ன தாலி கட்ட வச்சாப்பா. நானும் அவ கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறம் அவளை ரொம்ப உண்மையா உயிரா காதலிச்சேன்ப்பா. ஆனா இப்போ அவ என்னை கசக்கி குப்பையில தூக்கி எறிகிற மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாப்பா, தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டா. என்னை பார்த்தா எனக்கு ரொம்ப கேவலமா அருவருப்பா இருக்கு. இப்ப சொல்லுப்பா, என்னை இந்த நிலைமையில பாக்குறதுக்கா என்னை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்த? அழியா நல்ல ஆளு, குருவி கூடு மாதிரி சின்னதா அன்பா அழகா இருந்த குடும்பத்தை பாத்தியா இன்னைக்கு நாசமா போய் இன்னைக்கு நான் நடுத்தருவில் உட்கார்ந்துருக்கேன், உன்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்க, நீ என் நிலைமைய பார்த்து அழுதுகிட்டு இருக்க.
டேய் அருண், நீ ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? அப்பாவால தாங்க முடியலடா, மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
இவ்வளவு வயசான ஒன்னாலேயே நான் பேசின ரெண்டு வார்த்தையை தாங்க முடியலையே. ஆனா அந்த திவ்யா என்னை பார்த்து கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் நாக்க பிடிக்கிற மாதிரி கேட்டா. நடு ரோட்ல வச்சு எல்லாரும் பாக்குற மாதிரி என் கன்னத்துல அரைஞ்சா.